வீட்டு மொட்டை மாடியிலேருந்து மழைநீர் வெளியேறதுக்காக வச்சிருக்கிற பைப்புல ஒரு பூனைக்குட்டி ஒன்று தவறுதலா விழுந்துட்டு இருந்திருக்கு. விழுந்த அந்த குட்டிக்கு சுத்தி முத்தி எல்லா பக்கமும் இருட்டா தெரிய, தலைக்கு மேல மட்டும் ஒரு ஓட்டை வழியா சின்ன வெளிச்சம் தெரிய, அந்த ஓட்டை வழியா நின்னு கத்திருக்குதுங்க.
ங்க.
அதை பார்த்தவங்க நூத்தி பன்னிரெண்டுக்கு தகவல் தெரிவிச்சு எங்க வீரர்கள் அங்க போயிட்டு மீட்பு பணியை செய்ய தொடங்கிட்டாங்க. அந்த குட்டியோட நல்ல நேரம் என்னன்னா கரெக்டா அந்த ஓசுல அது தலைக்கு மேல டேமேஜ் இருந்தது தாங்க.
அந்த
அந்த ஓசுல அந்த ஓட்டை மட்டும் இல்லைன்னா அந்த ஓசு நேரா போய் மழைநீர் வடிகால் தொட்டில தாங்க ஜாயிண்டா இருக்குது. அந்த ஓட்டை இல்லைன்னா அந்த ஜீவனோட நிலைமையை நினைக்கும் போதே ரொம்ப பதறுதுங்க மனசுலாம்.
எங்க வீரர்கள்
அந்த குட்டிய மேல தூக்குறாங்க. அது என்ன பரிதாபமான நிலைமையில இருக்குது பாருங்க. சோறு தண்ணி இல்லாம எத்தனை நாள் இருந்துச்சுன்னே தெரியல. மொட்டை மாடியிலிருந்து வர பைப்பால வாயில்லாத ஜீவன்களுக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து இருக்குன்னு இந்த உலகத்துக்கே இந்த வீடியோ மூலியமா தாங்க தெரியும்.
இல்லைங்க.
உங்க வீட்டு மொட்டை மாடியில போயிட்டு அந்த பைப்புல ஒரு ஃபில்டர் ஒன்று ரெடி பண்ணி மாட்டுறது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
போல.
உலகம் ஃபுல்லா பார்த்து இந்த வாயில்லாத ஜீவனங்களுக்கு நம்மளால முடிஞ்சது ஒரு நல்லது செய்வாங்க. நன்றி, வணக்கம்.